தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்லப் போகின்ற விஷயம் என்ன தெரியுமா? நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையிலிருந்து உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை மீளவே முடியாத ஒரு துயரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உறவை உனக்கு அடையாளம் காட்ட வந்திருக்கிறேன். கருப்பா, நீ சொல்வது போல நடக்குமா நடக்காதா? ஒரு அடையாளம் காட்ட வந்திருக்கின்ற விஷயத்தை சொல்லி நான் நல்ல உறவில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒருவரின் மீது என்னை நீ சந்தேகப்பட வைக்காதே என்று சொல்கின்ற என் பிள்ளைக்கு நான் சொல்கின்ற பதில் நிச்சயமாக தெளிவை கொடுக்கும். யாரையும் சந்தோஷப்பட வேண்டும் என்று சொல்லவில்லை. நான் சொல்வதையெல்லாம் அறிகுறிகளாக கொண்டு யார் உன்னிடத்தில் பழகுகின்றார்கள் அவர்கள்தான் இது போன்று உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நிகழ்த்த காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, சரி என்றால் ஏற்றுக்கொள், இல்லை என்றால் விட்டுவிடு. கருப்பன் நடக்கப் போவதை முன்கூட்டியே எச்சரிக்கை செய்து மீண்டும் உன் வாழ்க்கையில் இது போன்று நடக்குமாயின் அன்று நீ வருத்தப்படாதே. கருப்பன் இன்று சொன்னதுதானே என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னை விட்டு பிரிந்ததற்கு ஒரு உறவு தயாராக இருக்கின்றது என்பதுதான் உண்மை. ஆனால் கருப்பண்ணசாமி சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தம் அது அல்லவா? என்னென்ன அறிகுறிகள் உன்னை விட்டு பிரிந்து செல்ல நினைக்கின்றார்கள், என்னென்ன அறிகுறிகளை எல்லாம் உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தெரியுமா? உன்னோடு நல்லபடியாக பழகி கொண்டிருக்கின்ற ஒரு உறவு இப்போது இந்த வாழ்க்கையில் உறவை விட்டு விட்டால் உனக்கு வாழ்க்கையில் வேறு யாருமே இல்லை என்றுதான் நீ இருந்து கொண்டிருப்பாய். அப்பேற்பட்ட ஒரு உறவின் நடவடிக்கையில் நல சில சில மாற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாற்றத்தை உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் கண்டு கொண்டேன். நான் கண்டுகொண்ட இந்த மாற்றத்தை நான் உன்னிடத்தில் சொல்லவும் இப்போது வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சாதாரணமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தேறிய சில விஷயங்கள் சற்று சிந்தித்துப் பார். அன்போடு எப்போதும் உன்னிடத்தில் நிச்சயமாக பழகி கொண்டிருக்கின்ற சிலர் திடீரென்று உனக்குள் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்துதான் போது அதை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்ள முடிவது கொஞ்சம் கடினம்தான். ஆனாலும் சற்றென்று இவர்களுடைய நடவடிக்கைகள் மாற்றங்கள் தெரியும் அல்லவா?
என் பிள்ளையே, அதை விட்டு நீ விலக நினைக்கலாம். ஆனால் ஆழ்மனது என்ன சொல்லும் என்று தெரியுமா? என் அன்பு பிள்ளையே, இவர்களை பிரியக்கூடாது. ஏனென்றால் இவர்களை நாம் உலக உலகம் உலகமாக நினைக்கின்றோம் அல்லவா? ஆனால் நீ அனைத்து பேரிடத்திலும் தெரிவிக்கின்றாய். அப்படி இருக்கும் போதும் இப்படி இருக்கும் போதும் இந்த உறவை பிரிந்து செல்கின்ற ஒரு நிலை வரும்போதும் மற்றவர்கள் நம்மை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்வார்கள் என்று நினைத்து நினைத்தே இந்த உறவை விட்டு பிரியாமல் இத்தனை காலமும் என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் இவர்களை விட்டு எக்காரணத்தை கொண்டும் பிரிந்துவிடக் கூடாது என்று இருக்கின்றது. ஆனால் அவர்களோ இதுதான் வாழ்க்கை என்பது போல உன்னிடத்தில் அழுத்தமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வாய்தான் அப்படி பேசுகின்றதை தவிர அவர்களின் மனதில் ஒருபோதும் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்கள் இல்லை. மனதளவில் நிச்சயமாக அவர்களின் முழுமையாக உன்னை பிரிந்திருக்க ஏற்கனவே அவர்கள் தயாராகி விட்டார்கள். அப்படி இருக்கும்போது உன்னுடைய மனது அதை அறியாமலும் தெரிந்தாலும் கூட அதை நிச்சயமாக என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ள முடியாமலும் தவித்து நிற்கின்றாய். என் தங்க பிள்ளையே, இதுதான் வாழ்க்கை என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணமும் இதுதான் வாழ்க்கையா என்று நினைக்கின்ற அவர்களுடைய எண்ணமும் வேறு வேறாக இருந்தது, இருந்தும் கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உள்ளென்று வைத்து வெளியிலொன்று நடித்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் எந்நேரமும் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடும். மற்றவர்களை பற்றி ஒருபோதும் என் பிள்ளை நீ சிந்திக்காதவர்கள் நீ நினைப்பது போல் எல்லாம் இப்படி ஆகிவிட்டால் யாரெல்லாம் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணமெல்லாம் அவர்களுக்குள் இல்லை. அவர்களுடைய சிந்தனைகள் முழுக்க முழுக்க தன்னுடைய சுயநலத்தை மட்டுமே சார்ந்ததாக இருக்கின்றது. என்ன நினைக்கின்றோம், என்ன செய்கிறோம், நாம் எந்த விஷயத்தை செயல்படுத்த நினைக்கின்றோம் என்பதில் மட்டுமே அவர்களுடைய முழு கவனமும் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது என் பிள்ளை நீ எப்போதுமே சாதாரணமாக வெல்லாம் இதையெல்லாம் கவனித்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ என்னெல்லாம் நினைத்து செய்கின்றாயோ, எதுவெல்லாம் செய்கின்றாய் என்பதை புரிந்து கொள்ள முடியாமலும் சில விஷயங்களையும் சில நேரங்கள் வாழ்க்கையில் இருக்கின்றது. உனக்கே உன்னை பற்றி புரியவில்லை. இது நமக்கு தேவையா, இது நமக்கு தேவையில்லையா என்று சிந்தி நீ எப்போதுமே என் குழந்தை நீ இருந்து கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன்னை சுற்றி நடத்துகின்ற ஒவ்வொரு காரணங்களுக்கும் ஏதாவது ஒரு கட்டத்தில் நிச்சயமாக உனக்கான தெளிவினை நிச்சயமாக கொடுக்கும்.
அப்படி ஒரு தெளிவை இந்த கருப்பன் நான் உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, யார் எப்படி நடந்து கொண்டாலும் சரி, யார் எப்படி உன்னிடத்தில் பழகி வந்தாலும் சரி, நிச்சயமாக என் குழந்தை எந்த அன்புக்குமே ஒரு எல்லை உண்டு. எந்த அன்புக்குமே நீ சற்றென்று நம்பி விடக்கூடாது. அதேபோல் அந்த இந்த அன்புதான் நிலையானது என்று ஒருபோதும் நீ நம்பிவிடவும் கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம், இந்த கருப்பன் சொல்கின்ற இந்த நேரம், இந்த வார்த்தைகள் உண்மையாக இருந்தால் ஏற்றுக்கொள். என் பிள்ளையே, அப்பனை சந்தோஷப்படுத்தி நிச்சயமாக விட்டு விலகி செல்லலாம். கருப்பன் அதற்காக ஒருபோதும் வருத்தப்படவும் மாட்டேன். உன் வாழ்க்கையில் என் பிள்ளை அன்பு எங்கே உன்னை ஏமாற்றுகிறது என்னும் போது கருப்பனால் அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கவும் முடியுமா? இந்த கருப்பன் அதை என்னவென்று யோசிக்காமல் நிச்சயமாக விட்டுவிட மாட்டேன். அப்படியே இந்த காலம் எத்தனை நாள் நகர்ந்து சென்று கொண்டிருக்கும். ஒரு நாள் இல்லை, ஒரு நாள் சற்றென்று இவர்கள் ஒன்றுமே தெரியாதது போல என் பிள்ளை உன்னை விட்டு விலகி செல்வார்கள். அப்படி செல்லும் போது அந்த இழப்பை ஒரு காலமும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால் தான் அப்பன் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், யாருடைய நடவடிக்கைகள் எப்போதும் உனக்கு எதிராகவும் நீ செய்கின்ற விஷயங்கள் எதிர்பார்ப்புகளை அவ்வப்போது தெரிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லது எப்போதும் உன்னுடைய உணர்வுகளுக்கு நிச்சயமாக என் பிள்ளை நீ மதிப்பு கொடுக்காமல் மற்றவரின் உணர்வுகளை மதிப்பு கொடுக்கின்றாயோ? உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும்போது அதை என் குழந்தை நீ கண்டுகொள்ளாமல் அதே இடத்தில் மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்று வந்தால் அவர்களுக்காக இரக்கப்படுவதை முன்னின்று செய்கிறார்கள். ஏனென்றால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இவர்களை நீ நம்பி விடாதே. உள்ளொன்று புறமொன்று நடந்து கொண்டிருக்கின்றது. உள்ளொன்று வைத்து புறமொன்று நடித்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதரிடத்தில் கவனம் எப்போதும் தேவைதான். இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளை, இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு என்னாலும் இருக்கிறது என்பதை நீ கட்டாயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து இருக்கும் போது இதையெல்லாம் என் பிள்ளை சகித்து கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ வாழ்ந்து இந்த வாழ்க்கை இத்தோடு முடிய போகின்றது கிடையாது என்று அப்பன் சொல்லவில்லை.
என் பிள்ளையே, எதையுமே எக்காரணம் கொண்டும் துணிச்சலோடும் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு நீ இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் நான் சொல்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லோரும் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் இது என்பதனால்தான் அப்பன் கருப்பன் பொதுவாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, நீ அதிகமாக அன்பு வைப்பது ஒரு நாள் உனக்கே ஆபத்தாக முடியும். அதை பார் மீது வைப்பதாக இருந்தாலும் சரி, அந்த அன்பிலிருந்து ஒருபோதும் எதையும் எதிர்பார்க்காதே. பெற்ற தாயாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் சரி, எதிர்பார்க்காதே. யாரும் யார் மீதும் ஒரு எல்லையற்ற அன்பை ஒருபோதும் கொடுக்க கூடாது. இவர்கள் இல்லை என்றால் நாம் இல்லை என்கின்ற நிலைக்கு ஒருபோதும் நம்மை நம்மை நாம் வைத்திருக்க கூடாது. ஏன் தெரியுமா? எல்லா உயிர்களுக்கும் ஒரு நாள் இல்லை, ஆனால் நிச்சயமாக பிரியத்தான் வேண்டும் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக என்று அப்பன் சொல்லவில்லை. என் குழந்தையே, இப்போது பெற்றவர்கள் தம் பிள்ளைகளை பார்த்து பார்த்து நிச்சயமாக வளர்த்தாலும் நாளை எல்லோருக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை அமையும். இந்த வாழ்க்கை அன்பை அப்படியே கொடுத்தால் சந்தோஷம். அன்பை பகிர்ந்து இன்னொருவருக்கு கொடுக்கும் போது அதே அளவு கிடைக்குமா என்று கேட்டால் அது சற்று சந்தோஷம் அல்லவா? அதனால்தான் அவரவர் வாழ்க்கையை வரும்போது நாம் எப்படி நம்முடைய பெற்றோர்களை பிரிந்து நாம் பிள்ளைகளாக வாழத் தொடங்கினோமோ அதே போலதான் அவர்களின் பிள்ளைக்காக வாழத் தொடங்குவார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக இந்த வாழ்க்கை என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும், இப்படியாக இந்த வாழ்க்கை என்பதையும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை உருவாக்குகின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்பன் சொல்வது புரிகின்றதா? உன்னை யாரும் கஷ்டத்தில் இருந்துவிட வேண்டும் என்று ஆழ்த்திவிட சொல்லக்கூடாது. எந்த பிரிவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிடு. என் பிள்ளையே, அவரவர் சூழ்நிலைக்கேற்ப அவரவர் தனக்குள் மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். நீ இப்படியே இருக்கின்றாய் என்பதற்காக எல்லோரும் இப்படியே இருப்பார்கள் என்று நினைக்க கூடாதல்லவா? அவரவருக்குள் தோன்றுகின்ற எண்ணங்களும் சூழ்நிலைகளும் சிந்தனைகளும் அவரவர்க்கு பல மாற்றங்களை கொண்டு வந்தேதான் இருக்கும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் எதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக கொடுக்கின்றனோ, என்ன விஷயங்களை எல்லாம் உனக்கு தெரிவிக்கின்றனோ, அந்த விஷயங்களை எல்லாம் நீ சற்று கவனத்தில் வைத்திருந்தால் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் விஷயங்கள் உனக்கு வராமல் நீ தவிர்த்து விடலாம். சில நேரங்களில் உன் மனது நிச்சயமாக என் பிள்ளை யோசிக்கும் போது, கருப்பா நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது வாழ்க்கை, உன் வாழ்க்கை கேட்டதனால்தான் எனக்கு குழப்பமடைந்து விட்டது என்று குழப்பமாக தெரியலாம். நாளை நடக்கும்போது கருப்பன் சொன்ன வார்த்தைகளில் இருந்து என் பிள்ளை அதன் அர்த்தம் நிச்சயமாக உனக்கு புரியும். எத்தனை பிள்ளைகள் இது போன்ற வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்தித்து மீள முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதையும் இந்த கருப்பன் பார்த்து கொண்டிருக்கிறேன் தெரியுமா? அந்த கஷ்டங்களை எல்லாம் உனக்கு மட்டுமல்ல, என் பிள்ளை நீ படுகின்ற வேதனை ஒவ்வொன்றுக்கும் இந்த கருப்பன் எனக்கு வந்து சேரும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அத்தனையும் இந்த கருப்பனின் வேதனைகள். நீ கண்ணீர் விட்டால் இந்த கருப்பன் நானும் கண்ணீர் சிந்துவேன். ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? உன் மீது நானும் எல்லை இல்லாமல் அன்பை தான் கொடுக்கின்றேன். ஆனால் ஒருபோதும் ஏமாற்றாத அன்பு, ஒருபோதும் உன்னை காயப்படுத்த அன்பு, அதை நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது இந்த கருப்பன் நானும் கொஞ்சம் சுயநலமாகத்தான் இருப்பேன் என்பதை என் பிள்ளை கஷ்டப்பட்டு விடக்கூடாது. என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு விடக்கூடாது. இந்த கருப்பன் நானும் கவனமாகத்தான் இருப்பேன். அதை தான் உனக்கும் உன் அப்பன் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய எதிர்காலம் எல்லாவற்றையும் கவனத்தில் வைத்துக் கொண்டு உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, அதை பற்றி பெரிதாக யோசிக்காமல் உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது, தருணம் வந்துவிட்டது. இது என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ எக்காரணம் கொண்டு மறந்து விடாதே. உனக்காக என்றும் என்றென்றும் உன் அப்பன் நான் துணையாக இருப்பேன். மீள முடியாத துயரத்திற்கு உன்னை தள்ள நினைக்கின்றவர்களுக்கு சரியான பாடத்தையும் நீ கொடுக்க வேண்டும். என்ன தெரியுமா என் பிள்ளையே, நீ பிரிவதனால் மட்டும்தான் என் பிள்ளை நீ எனக்கு நஷ்டமில்லை. என்னை பிரிந்து செல்வதனால் நீ தான் ஒரு நாள் கண்ணீர் விடுவாய் என்று சொல்லிய பிறகு என் பிள்ளை உன் வாழ்க்கையில் அதை நடத்தி காட்ட நான் வேண்டும். நீ தொடப்போ நீ தொடப்போகின்ற உச்சம், நீ பெறப்போகின்ற வெற்றி நிச்சயமாக உன்னை வலிமைப்படுத்த வேண்டும். மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்த, நல்வழிப்படுத்த வேண்டும். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக என் பிள்ளை நீ மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் சொல்கிறேன். இவர்களின் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டு. மற்றதை எல்லாம் உன் அப்பனுடன் நான் இருந்து உனக்கு நடத்தி கொடுப்பேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.